இந்த வரலட்சுமி நோம்பினுடைய யதார்த்தம் என்ன அப்படின்னா, தன்னுடைய செல்வத்தின் நிலையை அம்பிகைக்கு எடுத்துரைக்கும் காலம் சேரும்.
அளவுக்கு நமக்கு வந்து செல்வங்கள் சேரும். ஒரு வருடத்திற்குள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல வந்து நம்ம
ஆமா, கட்டாயமா சேரும். இது அனுபவ உண்மை. இதற்கு நானே பெரிய சான்று.
வந்து ஏன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதைகள் வந்து சொல்றாங்க இல்லையா?
கதை. ஆ ஆ
அப்போ எந்த கதை வந்து நிஜ கதை அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து மக்கள் மனதுல வந்து
கண்டிப்போ அவள் இல்லை என்ற பொழுது அவளுக்கு உட்பட்ட நகை அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய தானியம் அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய வித்யாலட்சுமியினுடைய கல்வி அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய சந்தான லட்சுமியினுடைய சந்தானத்தின் வளர்ச்சி அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வீரலட்சுமி இருக்காது. ஸோ எது இல்லையோ அங்க நமக்கு எல்லாமே பிரச்சனையா மாறிடும்.
வரலட்சுமி நோன்புனா என்ன, யாரெல்லாம் பண்ணலாம், பண்றதால உனக்கு என்ன பலன் அப்படின்றத.
ம் எல்லா வீட்லேயுமே பெண் இருக்காங்கல்ல, எல்லார் வீட்லேயுமே குழந்தைகள் இருக்காங்கல்ல, எல்லார் வீட்லேயுமே கல்வி இருக்குல்ல, எல்லாருக்குமே வீடு துணி இருக்குல்ல.
ஆமா, நிச்சயமா, கண்டிப்பா
அப்போ இங்க லக்ஷ்மி இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
இதெல்லாம் தான் லக்ஷ்மி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்யசீலன் சாருடைய பூஜை அறையில தான் இருக்கேன். இன்னைக்கு மிக முக்கியமான பதிவை உங்க எல்லாருக்கும் தருவதற்காக நான் இன்னைக்கு இங்க வந்திருக்கேன். நீங்க எல்லாரும் கேட்ட எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த ஒரு பதிவு அப்படின்னே இதை சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம். வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும், நான் இப்பதான் புதுசா ஸ்டார்ட் பண்ண போறேன். முதன் முதல்ல வரலட்சுமி விரதம் ஆரம்பிச்சா எப்படியெல்லாம் வழிமுறைகளை பின்பற்றணும், என்ன மாதிரியான பொருட்கள்லாம் நான் போய் வாங்கணும், எந்த கிழமைகள்ல வாங்கலாம், எந்த நேரத்துல வாங்கலாம், நோன்பு எப்படி இருக்கிறது, என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம், இப்படி பல கேள்விகள் வந்து நம்மளுடைய மனதுல இருக்கும் இல்லையா? நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல போட்டிருந்தீங்க, சீக்கிரமாவே வரலட்சுமி நோன்பு பத்தி ஒரு வீடியோ போடுங்க, ஒரு முழு பதிவு போடுங்க அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க இல்லையா? அதனால உங்களுக்காகவே இன்னைக்கு சார் வந்து நமக்காக வரலட்சுமி நோன்பு எப்படி இருக்கிறது, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நமக்காக சொல்ல இருக்காங்க. அந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் இன்னைக்கு சாருடைய இல்லத்திற்கு வந்திருக்கேன். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் நிச்சயமா பயனுள்ள பதிவா இருக்கும். வரலட்சுமி நோன்பு வரத்துக்கு முன்னாடியே அதை பத்தின நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த நோன்பு பண்ணோம் அப்படின்னா அதனுடைய முழு பலாபலனை வந்து நம்ம அனுபவிக்க முடியும் இல்லையா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரலட்சுமி விரதம் அப்படின்றது என்ன, வரலட்சுமி விரதத்தோட கதை வந்து நிறைய பேர் நிறைய விதங்கள்ல சொல்றாங்க இல்லையா? ஸோ அந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டு இதுல எது சரியான முறை, இதை தெரிஞ்சுட்டு நம்ம பண்றதால நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்றது தான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கம் சார்,
ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம்மா.
நல்லா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். சொல்லுங்கம்மா.
இப்படி ஒரு அற்புதமான தருணத்தில் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி சார்.
எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி.
நிறைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதிவு இது அப்படின்னு சொல்லலாம்.
ம்
என்னன்னா, வரலட்சுமி நோன்பு நான் இந்த வருஷம் முதல் முறையாக வரலட்சுமி நோன்பு வந்து துவங்க இருக்கேன், நான் பண்ணலாமா? ஏன்னா லக்ஷ்மி தேவி அப்படின்ற ஒரு தெய்வம், தெய்வம் பொதுவாக எல்லா தெய்வங்களுமே எல்லாருக்கும் சொந்தமான தெய்வங்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த வரலட்சுமி நோன்பு அப்படிங்கிறது வந்து செல்வந்தர்கள் மட்டுமே பண்ணக்கூடிய ஒரு நோன்பா இருக்கிறதா ஒரு பிம்பம் வந்து இருக்கு. ஆனால் அது அப்படி இல்லை.
ம்
எல்லாருமே ஏழை மக்கள்ல இருந்து எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு விரதமான முறையா இருக்கணும். அதை எப்படி எளிமையான முறையில பண்றது அப்படிங்கறத இந்த பதிவின் மூலமா நீங்க பொதுமக்களுக்கு எடுத்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
நிச்சயமாம்மா. பொதுவா திருமகள் அப்படின்னாலே திருனா என்ன சொல்லுவோம்? செல்வம். இப்போ செல்வம் அனைவருக்கும் பொதுவானதா இல்லையா?
பொதுவானது.
அப்போ ஒரு மனிதன் உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், அதே போன்று பார்த்தீங்கன்னா உடுத்த உடை, இது மூன்றுமே வந்து சுக்கிரனை சம்பந்தப்பட்டது. இது மூன்றும் ஒரு மனிதர் நிறைவாக பெறுகின்ற பொழுதுதான் அது வந்து திருமகளுடைய அனுகிரகம் பெற்றதுன்னு சொல்றோம். அதனாலதான் திருமகளை வந்து நிலமகள் அப்படின்னும் நாம பெயரிட்டு கூப்பிடுறோம். ஏன்னா அவங்களுடைய அவதாரம் எல்லாம் நிலத்திலும் தோன்றி இருக்கிறது.
ம் பூமியில் தோன்றினோம்.
இப்ப சீதை பிராட்டி நிலத்தில் தோன்றியவர்.
ஆமாம்,
அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆண்டாள் நாச்சியார் பூமியில் தோன்றியவர். அதே சமயத்துல இந்த உண்ண உணவும் உடுக்க உடை இதை ரெண்டையுமே அன்னபூரணியினுடைய வடிவாக அம்பிகை என்ன பண்றாங்க? காட்சியும் நமக்கு தருகிறார்கள்.
தராங்க.
அப்போ இது எல்லாம் நிறைவாக இருந்தால் மட்டும்தான் அவர் பூமியில வாழ முடியும். ஏன்னா பூமி அப்படின்றதுக்கும் எனக்கும் உடம்புக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றவங்க இது எதுக்குமே முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அவர்கள் நானோடி. அவர்கள் என்ன? நாடோடி.
நாடோடிகள்.
அப்போ இது எல்லாம் இந்த பூமியில உள்ள வசியத்தை எல்லாம் நான் பெறணும் அப்படின்னா அவங்களுக்கு திருமகள் அனுகிரகம் எப்போ ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப திருமகளுடைய அனுகிரகத்தை அதிகம் பெற்றவர் யார் அப்படின்னா மன்னர்கள்.
ம்
இப்ப திருமகள் எதுல இருக்கிறாங்க? குடையில் இருக்கிறாங்க.
அதே போல தலையில் சூடக்கூடிய மன்னர்கள் தலையில் சூடக்கூடிய கிரீடம், அவர்கள் அமர்ந்திருக்கக்கூடிய அரியணை, இது எல்லாமே லக்ஷ்மி வாசம் செய்யும் இடமாக இருக்கிறது.
இருக்கிறது.
இப்ப மன்னர்களுக்கு வந்து நிலப்பரப்பு குறையுமான்னு கேட்டா கிடையாது. எந்த ஊரை ஆளுகிறாரோ, அவர் போர் புரிந்து எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த நிலப்பரப்பு அனைத்தும் யாருக்கு சொந்தம்?
மன்னருக்கு தான் சொந்தம்.
மன்னருக்கு சொந்தம். அப்போ அதனால அந்த மகுடம் என்று சொல்லக்கூடிய கிரீடத்தில் மகுடலட்சுமியாக, வெண்கொற்ற குடையில் வீரலட்சுமியாக, அதே போல வந்து பாத்தீங்கன்னா அந்த அரியணையில் கஜலட்சுமியாக அம்பிகையே வீற்றிருந்து தன்னை சரணடைந்தவர்களுக்கு நன்மை செய்கின்றாள். இது வந்து முதல்ல நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
இந்த வரலட்சுமி நோம்பினுடைய யதார்த்தம் என்ன அப்படின்னா, தன்னுடைய செல்வத்தின் நிலையை அம்பிகைக்கு எடுத்துரைக்கும் காலம்.
ஓ, அதுதான் வரலட்சுமி நோம்போட தாத்பரியம்.
நான் தாத்பரியமே அதுதான். அதாவது எல்லோருடைய வீட்டுக்கும் மகாலட்சுமி காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் வருவாங்கன்றது தெரியும். ஆனா அம்பிகை கன்ஃபார்மா ஒரு காலகட்டத்துல எல்லோருடைய வீட்டிற்கும் புகுந்து பார்ப்பாங்கன்னா அது வந்து வரலட்சுமி நோன்பு தான்.
அது நோன்பு தான்.
காரணம் என்னன்னா, இந்த வரலட்சுமி நோன்பு காலகட்டத்துல நம்மிடம் நாம் அவள் அருளால் சம்பாதித்த செல்வங்களை வைத்து எந்த அளவிற்கு தர்ம குணத்தில் இருக்கின்றோம் என்பதை பார்வையிடக்கூடிய காலம்தான் வரலட்சுமி நோன்பு.
ஓ, அம்பாள் வந்து நம்மளை வந்து வாட்ச் பண்றதுக்காக வராங்க.
வாட்ச் பண்றாங்க. ஒண்ணு, இந்த நோன்பு நாம் பக்தியோடு இருந்து எதுவும் இல்லை என்று வேண்டுகின்ற பொழுது உன்னிடத்தில் பக்தி இருக்குது, தூய்மை இருக்கிறது, ஆனால் இந்த வீட்டில் நான் இல்லையா அப்படின்னு அன்றிலிருந்து அங்கு தங்கி அடுத்த வருடத்திற்குள் மாற்றத்தை கொடுப்பாங்க.
நம்ம என்ன பண்றோம்
இந்த விரதம் கடைப்பிடிப்பவர்களுடைய வீட்டுக்கு வந்து பார்க்கின்ற பொழுது அங்கு அவர்கள் கொடுத்த செல்வத்திற்கு எவ்வாறு தர்ம குணத்தை பயன்படுத்துகிறார்கள், அந்த செல்வம் அவருக்கும் சரி தர்ம வழியிலும் சரியாக செயல்படுகிறதா அப்படின்றதையும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்க வருவாங்க.
பார்க்கறாங்க.
அந்த பார்க்க வரக்கூடிய நேரத்தில் நாம் அவள் கொடுத்த செல்வத்தை சரியான தர்ம வழியில் கொடுக்கின்றோமே ஆயின் கட்டாயமாக அதைவிட பல மடங்கு அவள் அடுத்த வருடத்தில் கொடுப்பாள்.
ஓ, அந்த அளவுக்கு நமக்கு வந்து செல்வங்கள் சேரும் ஒரு வருடத்திற்குள்.
சேரும்.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல வந்து நம்ம.
ஆமா, கட்டாயமா சேரும். இது அனுபவ உண்மை, இதற்கு நானே பெரிய சான்று.
ஓ,
புரியறதுங்களா? ஏன் இதை சொல்ல வரேன்னா, நம்மளுடைய தன்மையை அம்பிகையிடம் முறையிட வேண்டும். அப்ப அம்பிகையிட கரெக்டா இந்த டைம்ல முறையிட்டா அம்பாள் என்ன பாப்பாளா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், என்கிட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு எவ்வளோ வேண்டினாலும் பலனே இல்லை அப்படின்னு சொல்லி புலம்புபவர்கள் இந்த நேரத்தில் தன்னுடைய தகுதியை அது வளர்ந்திருக்கிறீர்களோ குறைந்திருக்கிறீர்களோ அது பிரச்சனை இல்லை.
இல்ல
ஆனா எந்த தகுதியாக இருந்தாலும் அதை பக்தியிலும் தகுதி இருக்கின்ற அடிப்படையில் தர்மத்திலும் காண்பிக்கணும். ஒரு எக்ஸாம்பிள், நம்ம கனகதாராவை பற்றி பேசினோம். அதுல அவள் தகுதி என்ன, அந்த ஏழை பெண்ணுடைய தகுதி இவ்வளவுதான், நெல்லிக்கனி தர்மம் பண்றோம்.
அந்த நெல்லிக்கனி, அதை நம்ம தர்மம் பண்றோம்ன்ற அந்த எண்ணம் வந்து மனதுல இருக்கு.
அப்போ அந்த இடத்துல வந்து தர்மம் என்பது ஒரு பக்தியின் அடையாளம். பக்தி இருக்கிறவங்க மட்டும், கடவுளுக்கு பயப்படுறவங்க மட்டும்தான் ஒருவர் உணவுன்னு வந்து கேட்கும் பொழுது அதை கரெக்டா கொடுப்பாங்க. பக்தி இல்லாதவர்கள் அதை என்னைக்குமே பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த தர்ம குணத்தை கரெக்டா பார்க்கிறதுக்கு ஆதிசங்கரர் அம்பாளை கூப்பிடுறார். அம்பாள் பார்த்தால் பக்தி இருக்குது, தர்ம குணம் இருக்குது, நாம மட்டும் ஏன் இல்லை அப்படின்றதுனால தான் என்ன பண்றாங்கன்னா செல்வத்தை திரட்டி கொடுத்தார்கள்.
தர்மம் இருக்கு, அப்ப செல்வம் இருக்கணும்.
ஏன் இதை நான் இவ்வளவு தூரம் சொல்ல வரேன்னா, நிறைய நபர்கள் வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பார்கள், அதனால் மாற்றம் வந்திருக்கும். ஆனா என்னன்னா அந்த தர்ம குணத்தில் எதுவுமே இருக்காது. நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது புரியுது சார்.
இப்போ பூஜை செய்வார்கள், அதன் மூலம் பலனை அடைவார்கள், அதனால் பொன் பொருள் நிலம் சேரும். ஆனா அங்க போடக்கூடிய சாப்பாடு தனக்கு வேற மாதிரியும் போடக்கூடிய மக்களுக்கு வேற மாதிரியும் அவர்களை நடத்துவதில் வந்து பாத்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் காண்பிக்கும் பொழுது மகாலட்சுமி அன்றிலிருந்து அங்கு விலகி விடுவாள்.
மற்றவர்களுக்கு
அப்போ கொடுத்த செல்வம் எல்லாம் என்ன ஆகிடும்? விலகிவிடும்.
விலகிவிடும்
அப்போ கொடுத்த செல்வத்தை இல்லாதவர்களுக்கு எவ்வாறு கொடுக்கின்றான் என்பதை பொறுத்தே அவளுடைய அருள் வளருகிறதா குறைகிறதா, வரலட்சுமி நோன்பு செய்து வளர்ந்திருக்கிறோமா, வரலட்சுமி நோன்புக்கு பின்பு தேய்ந்திருக்கிறோமா என்பதை முடிவு செய்ய முடியும்.
முடியும். ஓகே,
இந்த வரலட்சுமி நோன்பு கதைகள் நிறைய கதைகள் சொல்லப்பட்டிருக்கு.
அதுதான் நான் இப்ப கேட்போம் அப்படின்னு வந்தேன். ஏன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னாலே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கதைகள் வந்து சொல்றாங்க இல்லையா?
கதை ஆ ஆ
அப்போ எந்த கதை வந்து நிஜ கதை அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து மக்கள் மனதுல வந்து இருக்கும்.
கண்டிப்பாமா. இப்ப வரலட்சுமி நோம்பினுடைய ஆதிகால கதை எப்படின்னா, அம்பாள் வந்து பழுத்த வயதான சுமங்கலி பெண் வடிவில் என்ன பண்றாங்கன்னா இருப்பவர் வீட்டிற்கு செல்கிறார்கள்.
ஓ
அப்போ செல்வம் இருக்கிறது, பசியோடு இருக்கிறாங்க. பசியோடு போயிட்டு அம்பிகை போய் தானம் கேட்கிறாங்க. செல்வம் இருப்பவர் அந்த தோற்றத்தையும் அந்த வயது முதிர்ந்த நிலையையும் பார்த்து தர மறுத்தாச்சு, கொடுக்கல.
ஓ தானம் கொடுக்கல.
அப்போ மகாலட்சுமி அங்கு வருத்தப்பட்டதினால் அந்த செல்வம் முழுவதும் கரியாக மாறிவிட்டது. அதுவே ஒரு ஏழை பெண் வீட்டிற்கு போறாங்க. அந்த ஏழை பெண் நல்ல பக்தி உள்ளவள். பழுத்த சுமங்கலியை பார்த்த பின், இயலாமையை பார்த்த பின், அந்த இயலாமைக்கு எதை கொடுத்தால் சரியான சக்தி கிடைக்கும் என்பது போல ஒரு பெண் வந்து உணவளிக்கின்றாள். பொறுமையாக அந்த முதிர்ந்த சுமங்கலியினுடைய ஆசைகளை பெறுகிறாள். அதன் மூலம் செல்வம் கிடைத்தது. இப்போ இந்த இடத்துல இயலாமை அப்படின்ற நிலையில் நம்ம வீட்டிற்கு வருபவர் வருபவர்கள் இருக்காங்க தெரியுமா, அவர்கள்தான் மகாலட்சுமியின் வடிவங்கள்.
ம். ஓ! யார் வேணா, எப்ப வேணா மகாலட்சுமி ரூபத்துல நம்ம இல்லம் தேடி வரலாம்.
வரலாம் வரலாம். அதிலும் குறிப்பாக இந்த வரலட்சுமி நோன்பு அன்றைக்கு நீங்க விருந்து படைப்பவர்கள் அத்தனை பேரும் இயலாமையில் உள்ள சுமங்கலிகளாகத்தான் இருக்க வேண்டும்.
இருக்கணும். ம்.
அப்போதான் அவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கணும்னு அவங்களுக்கும் தோணும். அதன் மூலம் அவர்களும் செல்வத்தை வளர்க்கணும் என்ற எண்ணமும் வரும்.
எண்ணம் வரும்.
அப்போ நாம மட்டும் விரதம் கடைபிடிப்பதை விட அந்த விரதத்தின் மகிமை தெரியாமல் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்களை அழைத்து அந்த கதையை சொல்லி இந்த உணவு, இந்த பாடல், இந்த கூட்டு பிரார்த்தனை இதெல்லாம் செய்கின்ற பொழுது வருகின்ற சுமங்கலிகளில் ஒருவராவது அதை அடுத்த வருடம் கடைபிடிப்பார்கள். அவர்கள் கடைபிடித்ததினுடைய முதல் பலன் யார் அழைத்து அதை இன்ட்ரோ பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பலன் சேரும்.
அவங்களுக்கு கிடைக்கும். ம். நிச்சயமா.
புரியுதுங்களா? இப்ப இந்த இடத்துல வரலட்சுமியை கும்பிடுங்க, உங்களுக்கு பணம் வரும்னு சொல்வதை விட வரலட்சுமி நோன்பு காலகட்டத்தில் இரண்டு முக்கியமான அம்சங்கள் சொல்லப்படுது.
புரியுது சார். ம். ம்.
உணவு தர்மம் தான். நம்மளுடைய தகுதி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அது கொடுக்கக்கூடிய தாம்பூலத்தில் இருக்கணும்.
ம்.
நான் சொல்றது புரியறதா?
புரியுது, புரியுது சார்.
இப்ப நம்ம பெரிய கோடீஸ்வரன்னா கோடீஸ்வரனுக்கு இணையான தாம்பூல தட்டு இருக்கணும்.
இருக்கணும் அந்த இடத்துல. ம்.
இப்போ எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கோடீஸ்வரரா இருக்காங்க, ஆனா தன்னுடைய தகுதியை ஜாக்கெட் பிட்டா தான் வச்சிருப்பாங்க.
ம்.
தனக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுல அம்பாளுக்கு விதவிதமா வச்சிருப்பாங்க, ஆனா இலையில ஒரு பாத்திரத்துல போட்டு கொடுப்பாங்க, வீட்டுக்கு எடுத்துட்டு போய் சாப்பிடு அப்படின்னு.
ம்.
அப்ப என்னன்னா அம்பிகைக்கு என்னவெல்லாம் நெய்வேத்தியம் படைக்கப்பட்டிருக்கிறதோ அது எல்லாம் நம் வீட்டில் தர்மம் பெற வருபவர்களுக்கும் அழைத்தவர்களுக்கும் இருக்கணும்.
கொடுக்கணும்.
அப்போ அந்த இடத்துல அந்த மனிதர்களுடைய வடிவாகத்தான் மகாலட்சுமி வந்து பார்க்கிறான்.
ம்.
ஆஹா, இவர் வந்து நம்ம கொடுத்த செல்வத்தை அவர் மட்டும் அல்லாது மற்றவர்களுக்கும் அதே இணையாக கொடுத்து மகிழ்கிறார். அப்போ இதை விட இன்னும் கொடுத்தா இன்னும் நூறு பேருக்கு இவர் செய்வார் இல்லையா, இவர் கொடுக்கக்கூடிய தர்மத்தின் பலன் இன்னும் மிகப்பெரிய அளவுல இருக்கும் இல்லையான்னு அம்பாள் அங்கேயே நிலையா தங்கிடுறான்.
இன்னும் கொ- செய்வாங்க. ஓ!
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
புரியுது. ம்.
இந்த கதை நான் ஏன் சொல்ல வரேன்னா, எல்லா லட்சுமியினுடைய இறுதி கட்ட வரலட்சுமி கதையினுடைய உட்பொருளே இதுதான்.
ம்.
அப்ப என்னன்னா, நாம இந்த வரலட்சுமி நோன்பை கையாண்டு பெற்ற செல்வம் இருக்கு இல்லையா, அந்த செல்வத்திற்கு நன்றி கடன் செலுத்தும் விரதமே வரலட்சுமி விரதம்.
வரலட்சுமி விரதம். ஓகே.
அதனால் நாம படித்த வித்தை, உருவான வாரிசு, உழைத்த செல்வம், உழைத்த நிலம், புரியுதுங்களா? இது எல்லாத்தையுமே அம்பாள் பாதத்தில் சரணாகதி செய்து நன்றி சொல்லி அந்த செல்வத்திலிருந்து இயலாதவர்களுக்கு கொடுத்து அவர்களுடைய மகிழ்ச்சியின் மூலம் மகாலட்சுமியை காணலாம்.
ம், ம். ஓ!
நம்ம வந்து அம்பாளுக்கு, அதாவது லக்ஷ்மி தேவிக்கு நன்றி செலுத்தும் ஒரு நன்னாள் அப்படின்னு சொல்லலாம்.
நாள் நல்நாள். நன்றி செலுத்துறது எதன் அடிப்படையில்னா அவள் கொடுத்ததை கொடுக்க வேண்டும். இவள் கொடுத்தது இவ்வளவுதான், இதை செலவு செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோம், நமக்கு மட்டும்தான் செலவு செய்யணும்னு நினைச்சோம்னா அது நோய்க்காக மட்டும்தான் இருக்கும். அதையும் சொல்லிடுறேன்.
ஓ!
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ம், ம்.
அதாவதுமா, ஒரு தண்ணீர் ஒரு இடத்துல ரொம்ப நாள் தேங்கியே இருக்குன்னா அதுக்கு பேர் என்ன? சாக்கடை.
சாக்கடை.
ஆனா ஒரு தண்ணீர் இறைத்து கொண்டே இருக்குன்னா அது ஊறிக்கொண்டே இருக்கும்.
ஆமா, ஆமா.
சரியா? அப்போ கஞ்சத்தனம் அப்படின்னு வரும்பொழுது அது தேங்கிய நீர்.
ம்.
மற்றவர்களுக்கு தனக்கு தேவையானவற்றை எடுத்துக்கொண்டு ஒரு பர்சன்டேஜாவது தர்மம் பண்றது அப்படின்றது என்ன? அது தகுதி அறிந்து தர்மம் பண்ணலாம்.
ம், ம், ம்.
உடனே சம்பாதிக்கிறதெல்லாம் தர்மம் பண்ணணும்னு நான் சொல்லலை.
குடுத்துறணும் அப்படின்னு இல்ல.
நமக்கு கொடுக்கறதுல இருந்து ஒரு பர்சன்டேஜ் நம்ம தர்ம குணத்துல இருக்கணும்.
ம். ம்.
அப்படி இருக்கின்ற பொழுதுதான் அந்த வீட்டுல லக்ஷ்மி இருப்பாங்க.
தங்குவாள்.
அப்போ வரலட்சுமி நோம்புக்கு என்னென்ன சொல்லப்படுது? வஸ்திரம் சொல்லப்படுது, உணவு பொருள் சொல்லப்படுது இல்லையா?
ம். ஆமா.
இதை எதை தானம் கொடுத்தா நல்லதுன்னு சொல்றோம்? அதாவது வெள்ளி நாணயம், அதாவது அன்னதானம் கொடுப்போம், புடவை தானம் கொடுப்போம், வசதி உள்ளவர் வெள்ளி காயின் கொடுப்பாங்க, இன்னும் உள்ளவர் தங்க காயின் கொடுப்பாங்க.
அன்னதானமும் ஆமா. ம். தங்க காயின் கொடுக்கலாம். அது அவரவர் வசதிக்கு ஏற்றாற்போல் நம்மளால என்ன முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சிடணும்.
புரியுதுங்களா? அடிப்படை. ஆமா, ஆ கொடுக்கணும், செய்யப்படாது.
அதை விட கம்மியா இருக்கக்கூடாது.
இப்ப ஒரு சிலர் வந்து வெறும் நாணயமா கொடுப்பாங்க. ஆரம்ப கட்டத்தில் தகுதி இருப்பவர்கள் என்ன செய்வாங்கன்னா வெறும் நாணயத்தை கொடுப்பாங்க.
ம், ம். நாணயங்களா?
இப்ப நீங்க கொடுக்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் உங்கள் தகுதின்னு உங்க லக்ஷ்மி கிட்ட நீங்க வந்து பதிய வைக்கிறீங்க.
ம். சொல்றோம். ஆ.
நான் சொல்றது புரியுதுங்களா?
ம். நான் இந்த அளவுக்கு செல்வ செழிப்பா இருக்கேன். என்னால இதெல்லாம் செய்ய முடியும் அப்படின்றத நான் சொல்றேன்.
செய்ய முடியும் அப்படின்றது லக்ஷ்மிக்கு வந்து நேரடியா செலுத்துறது.
ம்.
ஆனா நிறைய செல்வம் இருக்கு, கொடுக்கறது கம்மியா கொடுக்கற அப்படின்னா அதுதான் உங்கள் தகுதின்றதை அம்பிகை முடிவு செய்து கொடுத்த அளவிற்கே தகுதியை குறைப்பாள்.
கம்மியா குடுக்குறேன். சொல்லிடுறோம். ம். குறைச்சிருவா. ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த வரலட்சுமி நோன்பு கடைபிடித்தும் எனக்கு வளரலன்னு சொல்றவங்க இருக்காங்க தெரியுமா, அதுக்கப்புறம் தான் அந்த நகையெல்லாம் அடகு போகும், அந்த பணம் எல்லாம் நோய்க்கு போகும்.
ம், ம், ம். ம்.
நோயும் அடகும் இருந்தாலே தர்ம குணத்தில் தவறு ஏற்பட்டிருக்கிறது தாமா பொருள்.
ஓ!
புரியுதுங்களா? சோ வரலட்சுமி நோம்புடைய கான்செப்ட் என்ன? தர்ம குணம் இருக்கிறதா, கொடுத்த செல்வத்திற்கு இணையான தர்மத்தை ஒருவர் செய்திருக்கிறாரா என்று அம்பிகை வீடு தேடி பார்க்க வரும் நாள்.
தர்மம். நாள். ம்.
அன்னைக்கு கொடுத்த தர்மத்தில் எல்லோருடைய ஃபேஸ்லயும் சிரிப்பு இருந்துருச்சுன்னா உங்க வீட்டுல லக்ஷ்மி சிட் உக்காந்துருவா.
சரி, தங்கிட்டாங்க அப்படின்னு.
சரிங்களா? அன்னைக்கு எல்லோருடைய முகத்திலும் நீங்கள் சுயநலமாக இருந்து அதை ஒரு பரிகாரமாக செய்தீர்கள் என்றால் அவர்களுடைய மனம் எப்படி பாடுபடுகிறதோ அப்படியே லக்ஷ்மி பேக் அப்படியே திரும்பி போயிடுவாங்க. அப்போ அவள் இல்லை என்ற பொழுது அவளுக்கு உட்பட்ட நகை அங்கு இருக்காது, அவள் வடிவாக இருக்கக்கூடிய தானியம் அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய வித்யாலட்சுமியினுடைய கல்வி அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய சந்தான லட்சுமியினுடைய சந்தானத்தின் வளர்ச்சி அங்கு இருக்காது. அவள் வடிவாக இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வீரலட்சுமி இருக்காது. ஸோ எது இல்லையோ அங்க நமக்கு எல்லாமே பிரச்சனையா மாறிடும்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வரலட்சுமி நோன்பு எடுப்பது பெரிதல்ல, நீங்க அதன் மூலம் செல்வம் சேரணும்னு நினைக்கிறதுன்றது பெரிதல்ல, உங்கள் தகுதியை இறைவனிடம் உண்மையாக காட்டக்கூடிய நாள்.
புரியுது சார். பெரிதல்ல, அது வந்து ப்ராப்பரா இருக்கணும். பெரிதல்ல. காட்டுறது. எந்த அளவுக்கு நம்ம உண்மையாகவும் ட்ரூத்ஃபுல்லாகவும் தெய்வத்துக்கிட்ட இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு நன்மை கிடைக்கும் இந்த வரலட்சுமி நோம்பால.
நன்மை கிடைக்கும், நமக்கு நன்மை கிடைக்கும்.
நிச்சயமா.
அப்போ இந்த இடத்துல உங்கள் தகுதிக்கேற்ப உணவும் உங்கள் தகுதிக்கேற்ப உடையும், நீங்கள் எதையெல்லாம் அம்பிகையிடம் வேண்டுதலாக கேட்கிறீர்களோ அதையெல்லாம் தர்ம குணமாக செய்தால் வரலட்சுமி நோன்பில் நீங்கள் வெற்றி பெற்றவர் என்று பொருள்.
ம். நிச்சயமா.
இப்ப எதுவுமே எங்ககிட்ட இல்லைங்கய்யா, அடிப்படை என்னுடைய வருமானமே மாதம் பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் தான். ஒண்ணு தப்பு இல்லை. உங்கள் தகுதி என்னன்றதை நீங்க அம்பாள்கிட்ட காட்ட போறீங்க, வேண்ட போறீங்க, வரப்போறா.
சொல்ல போறோம்.
உங்களால ரெண்டு பேருக்கு சாப்பாடு போட முடியுமா? பக்தியோட வேண்டி அம்பாள் வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றத பார்க்க போறா. அடுத்த வருஷம் இருபது பேர் சாப்பிட்ற அளவுக்கு உங்க தகுதியை உயர்த்திருப்பா.
வளர்ச்சி கிடைச்சிரும்.
இருபது பேர் தான் இருக்காங்கன்னு காட்டுறீங்களா? அடுத்த வருடம் அவள் கொடுத்த செல்வத்திலிருந்து அஞ்சு ரூபாய் காயின் மாறி ஒரு ஐம்பது கிராம் வெள்ளி வருதா? அதுக்கு அடுத்த வருடம் அஞ்சு பவுனா அது மாறும். இப்படி வரலட்சுமி நோன்பு என்பது வர என்றால் பெருகுதல். அப்போ வருடா வருடம் இந்த விரதத்தை கடைபிடித்து பெருகிய செல்வத்தில் நாம் எப்படி சந்தோஷமாக இருக்கிறோம், அதை கொடுத்து எவ்வளவு சந்தோஷம் அடைகிறோம் என்பதை அம்பிகைக்கு காணிக்கையாக்கக்கூடிய நாளே தவிர இதுல கதை, புராணங்கள், செல்வம் வருது, இதையெல்லாம் தாண்டி இதைத்தான் உட்பொருள். இதை கரெக்டாக ஃபாலோ பண்றவங்க தான் மிகப்பெரிய ஆட்கள்.
கண்டிப்பா சார், ரொம்ப அருமை. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருந்திருக்கும்.
ஆ
வரலட்சுமி நோம்போட கதை ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்களே, நான் முதல் முறையாக கடைபிடிக்க இருக்கேன், ஸோ நான் பின்பற்றலாமா, நான் என்ன மாதிரி பண்றது அப்படின்ற தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
ம்
வரலட்சுமி நோம்புனா என்ன, யாரெல்லாம் பண்ணலாம், பண்றதால உனக்கு என்ன பலன் அப்படின்றத.
ம் ம் எல்லா வீட்லேயுமே பெண் இருக்காங்கல்ல, எல்லார் வீட்லேயுமே குழந்தைகள் இருக்காங்கல்ல, எல்லார் வீட்லேயுமே கல்வி இருக்குல்ல, எல்லாருக்குமே வீடு துணி இருக்குல்ல.
ஆமா, நிச்சயமா. கண்டிப்பா
அப்போ இங்க லக்ஷ்மி இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது.
இதெல்லாம் தான் லக்ஷ்மி. புரியுதுங்களா? அப்போ எந்த குலமாயினும் எந்த பிறப்பாயினும் எல்லா இடத்திலும் லக்ஷ்மி தேவி வாசம் புரிகிறாள்.
நிறைந்திருக்கிறாள்.
அவளை தகுதிப்படுத்துகிறோம் கல்வி அறிவை பயின்று. ஒவ்வொரு லக்ஷ்மி இருக்காங்க, எட்டு லக்ஷ்மி நம்ம வீட்டில் நடனம் ஆடணும்.
நிரந்தரமா இருக்காங்க.
அதுக்கு தான் வரலட்சுமி விரதம்.
கண்டிப்பா சார். இப்போ வரலட்சுமி விரதம் உருவான கதையை வந்து சார் நமக்கு தெளிவாகவே சொன்னாங்க. நாளை என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலட்சுமி நோன்பு இதோட முடியறதில்ல, கதை மட்டும்தான் நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். வரலட்சுமி நோன்புக்கு என்ன மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கணும், அந்த பொருட்கள்லாம் எப்போ வாங்கினா நல்லது, எந்த நேரத்தில் வாங்கினா நல்லது, இதற்கு ஏதும் நேரம் காலம் இருக்கா அப்படிங்கிறத நாளைய பதிவில் சாரோட உங்களை நான் சந்திக்கிறதுல சந்தோஷப்படுறேன். ஸோ நாளைக்கு எல்லாரும் காத்துட்ருங்க. பொருளெல்லாம் என்ன வாங்குறோம், என்ன நைவேத்தியம் பண்ண போகிறோம், என்னைக்கு பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், இதெல்லாம் தான் நம்ம பார்க்க போகிறோம் நாளைய பதிவில். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.